விஜயாலாம் ஒரு மனுஷியே இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, லாஸ்ட் எபிசோடில் எதனா முடிச்சிருந்தாங்க அப்படின்னா மீனா வந்து முத்துக்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னங்க பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில், அப்படி என்னங்க நடந்தது, என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்க, என்கிட்ட நீங்கள் எதுவுமே மறைக்கலை அப்படின்னு சொல்லி நான் இப்போ வரைக்கும் நினைக்கிறேன், அதற்காவது தயவு செஞ்சு வாய் திறந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. அப்போ முத்து அவரோட கதையை சொல்றாரு. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே விஜயா காமிக்கிறாங்க. ஒரு ஜோசியர்கிட்ட அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஜோசியர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாவது பையன், அதாவது நம்ம முத்து வந்து இவங்க கூட இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இவங்களால அவருக்கு ஆபத்து இருக்குது, அதே மாதிரி அவராலையும் இவங்களுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப விஜயா கேட்கிறாங்க, ஆரம்பத்துல கொஞ்சம் பாசமா இருந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ அப்ப விஜயா கேட்கிறாங்க, இதற்கு வேற வழியே கிடையாதா, ஏதாவது பரிகாரம் பண்ணி சரி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறாங்க. அவர் முடியவே முடியாதுமா, வாய்ப்பே கிடையாது, அந்த பையன் இங்க இருக்கிறது கண்டிப்பா அது உங்களுக்கு பிரச்சனை தான், நான் சொல்றதை சொல்லிட்டேன், அதுக்கு மேல உங்க விருப்பம், ஏன்னா உங்க வீட்டுல வந்து யாருக்கு வேணா என்ன சுச்சுவேஷன் வேணா வரலாம், ஸோ அதனால என்னோட முடிஞ்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா உங்களை எச்சரிக்கை முடியும் பண்ண முடியும், அதுதான் எனக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது, அதுதான் எனக்கான உரிமை இருக்குது, ஆனா மற்றபடி உங்களை தாண்டியோ இல்லை உங்களை மீறியோ எதுவும் சொல்லவோ செய்யவோ எனக்கு உரிமை கிடையாதுமா, நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்களோட பையன் உங்களுக்கு தான் முக்கியம், அதனால எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிருவேன் அப்படின்னா நீங்க தாராளமா உங்க பையனை உங்க கூட வச்சுக்கோங்க, அல்லது நீங்க நான் சொல்ற மாதிரி ஒரு 6 வருஷத்துக்கு அந்த பையனை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ சொந்தக்காரங்களோ யாரோடைய வீட்லயாவது விட்டுருங்க, ஏன்னா அவன் உங்க கூட இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்ல விஜயாவுக்கு வந்து இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா அப்ப வந்து ஆரம்பத்துல விஜயாவுக்கு பிடிச்சிருக்குது, நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே இந்த பையனை இங்க வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு டேஞ்சர், அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை கிட்ட போய் பேசுறாங்க, எங்க என்ன பண்ணலாம், அவங்க அம்மா வீட்டுல போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதற்கு ஆரம்பத்துல அவர் வந்து மறுக்கிறாரு, இல்ல வேண்டாம், ஒரு குழந்தையால ஏதாவது பிரச்சனை வந்துட போதா அப்படின்ற மாதிரி அவர் மறுக்கிறாரு. ஆனாலும் விஜயாவோட பிடிவாதத்தினால என்ன பண்றாங்க அப்படின்னா வேற வழியே கிடையாது, அவனோட நல்லதுக்காகவாவது போய் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவரும் ஒத்துக்கிறாரு. சோ இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க அம்மா வீட்டுல போய், அதாவது நம்ம அண்ணாமலையோட அம்மா வீட்டுல போய் நம்ம முத்தை விட்டுறாங்க. முத்துவுக்கு ஆரம்பத்துல அங்க போக பிடிக்கல. அண்ட் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தானே செட் ஆகும். அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம், உங்க பையனை நீங்க எப்படி அங்க வளர்க்குறீங்களோ அதை விட இந்த பையனை நாங்க இங்க சூப்பரா வளர்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்துவுக்கு வந்து இல்லப்பா நான் உங்க கூட வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறாரு. அப்ப அண்ணாமலையா இருக்கட்டும் மத்த எல்லாரும் வந்து இருப்பா இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவை சமாளிக்கிறாங்க. அண்ட் இதுல மனோஜோட ரோல் பெரிய ரோல் ஏதோ இருக்கும் போல இருக்குங்க. ஏன்னா மனோஜ் வந்து ஊமையா நிற்கும் போதே பார்க்கும்போது தெரியுது, அப்பவே முத்துவை மாட்டி விடுறதுக்கு ஏதோ ஒரு வேலை பார்த்திருக்காரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது என்ன அப்படின்றது சனிக்கிழமை எபிசோட்ல தான் தெரிய வரும். இப்போதைக்கு வந்து இவ்வளவுதான் காமிச்சிருக்கிறாங்க. சனிக்கிழமை எபிசோட்ல தான் என்ன நடந்தது, எதற்காக முத்து அங்கேயே இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்றது முதற்கொண்டு தெரிய வரும். அதுக்கப்புறம் தான் கதை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் ஏன் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியோட இருந்துகிட்டே இருந்தது. பட் சீரியல் கொஞ்சம் ஸ்லோவா போறதை பார்த்துட்டு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, ரைட் இதுக்கப்புறம் இந்த ட்விஸ்ட்டை நம்ம ஒளிச்சு வைக்க கூடாது, இந்த ட்விஸ்ட்டை எடுத்து போடுவோம், மக்கள் என்ன செய்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு முடிவெடுத்து இந்த ட்விஸ்ட்டை எடுத்து போட்டிருக்காங்க. இதுல பல உண்மைகள் வெளியே வரப்போகுது. ஏன்னா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் முத்து வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனாரு, அவங்க பாட்டி வீட்டுல இருந்தவர் எப்படி அங்க போக நேரிட்டது, இதுதான் இதுக்கப்புறம் வர கதை. Thank you for வாட்சிங்.